குருவே சரணம். ஒரு மனிதன் தான் வாழ்ந்த வாழ்க்கையை நல்ல விதமாகத்தான் வாழ்ந்து முடித்திருக்கிறான் அப்படிங்கிறதுக்கு என்ன அடையாளம்? ஒரு பிறப்பு, ஒரு குழந்தை பிறக்குது, எல்லாரும் எவ்வளவு சந்தோஷமா ஆர்ப்பாட்டமாக அதை கொண்டாடுறோம். அதே மாதிரி ஒரு இறப்பையும் ஒரு மனிதன் கொண்டாடும் விதமாக, மகிழ்ச்சியுடன் வரவேற்கும் விதமாக வாழ்ந்திருந்தால் அந்த வாழ்க்கை தான் ஆகச்சிறந்த சிறந்த வாழ்க்கை. இப்போ ஒரு மனிதன் இறப்பை எப்படி கொண்டாட்டமாக வரவேற்பது? என்னுடைய கடமைகளை சிறப்பாக முடிச்சிட்டேன், எனக்குன்னு கமிட்மெண்ட்ஸ் எதுவும் இல்லை, எனக்குன்னு மனசுலையோ உடம்புலையோ பாரம் இல்லை, குறைகள் இல்லை, இனி மரணம் எப்பொழுது வந்தாலும் நான் சிரிச்ச முகமாக அதை வரவேற்பேன் அப்படிங்கிற ஒரு மனநிலையுடன் மரணத்தையும் பிறப்பை கொண்டாடுவதைப் போல் கொண்டாடுகிற மனநிலையுடன் ஒருவன் வாழ்வை முடிப்பானே ஆனால் அந்த வாழ்க்கை தான் ஒரு மனிதனுடைய சிறந்த வாழ்க்கை. இடையில சின்ன சின்னதாக இடர்பாடுகள் வந்திருந்தாலும் கூட மரணத்தை சந்திக்கும் வேளையில் அந்த மரணத்தை மன மகிழ்வுடன் சிரிச்ச முகமாக வரவேற்கக்கூடிய வாழ்க்கை ஒருவன் வாழ்ந்திருந்தானேயானால் அது மட்டுமே ஒரு மனிதனுடைய சாதனை மிக்க வாழ்க்கையாக கருதப்படும். நீங்க எப்படி வாழ்றீங்க அப்படிங்கிறத நீங்க இப்பவே சுய பரிசோதனை செஞ்சுக்கோங்க. குருவே சரணம்.